ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சுவாதியை கார்த்திக் வந்து ஸ்டேஜில் நின்று பாடுறதுக்காக ரொம்பவே என்கரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக கார்த்தி, ரேவதி இவங்க ரெண்டு பேருமே அந்த காலேஜில் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு சுவாதி கூட காலேஜுக்கு போகிறாங்க. அங்கே போனால் ஒரு சண்டையில் கார்த்தியோட ஷர்ட்டு கிழிஞ்சிருச்சு. இதை பார்த்த ரேவதி வந்து உங்கள் ஷர்ட் கிழிஞ்சிருச்சுல, நான் போயிட்டு உங்களுக்கு புது ட்ரெஸ் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி போயிட்டு கடக்கடையா ஏறி இறங்கி ஒரு ஷர்ட்டை சூஸ் பண்றாங்க. இந்த ஷர்ட்டோட கலரை வச்சு இது ராஜாவுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை ஆசையா அந்த ஷர்ட்டை எடுத்துட்டு போயிட்டு கார்த்தி கிட்ட கொடுக்குறாங்க. இந்த ராஜா இந்த சட்டையை போட்டுட்டு வா, இது உனக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கிட்ட கொடுக்குறாங்க. கார்த்தியும் அந்த ஷர்ட்டை போட்டுட்டு வராரு. கார்த்திக் அங்க நடந்து வரும்போது ரேவதி மனசுல அப்படியே பட்டாம்பூச்சி பறக்குது போல அவங்க முகத்திலே தெரியுது. அப்படி ஒரு சந்தோஷம். ஏன்னா கார்த்தியை இப்ப ரேவதி விரும்ப ஆரம்பிச்சுட்டாங்க. ரேவதி நினைக்கிறாங்க, நம்ம எதுக்கு இவனை இப்ப ரசிக்க ஆரம்பிக்கிறோம், நம்ம ஏன் இவன் பக்கத்துல இருந்தாலே ரொம்ப சந்தோஷமா இருக்கும், ஒருவேளை இவன் கூட நம்ம சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து மனசுல அவங்களுக்கு அவங்களே திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரேவதி வந்து இப்போ கார்த்தியை விரும்ப ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னொன்னு ஒரு விஷயம், நம்ம கார்த்தியை ஃபர்ஸ்ட் கரைச்சு கரைச்சு கொட்டிட்டு இருந்த ரேவதி இப்ப கார்த்திக் எது பண்ணாலுமே அவங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவா இருக்காங்க. இப்போ சுவாதி வந்து பாடுறதுக்காக ரெடியா இருக்காங்க. கார்த்திக் ரேவதி இவங்க ரெண்டு பேருமே பக்கத்துல தான் இருக்காங்க. அவங்க ரொம்பவும் பயந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கு கார்த்திக் சொல்றாங்க, நீ எதுக்குமே பயப்படாத சுவாதி, வெற்றி தோல்வி ரெண்டுமே சகஜம் தான், எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, நீ போயிட்டு உன்னோட திறமையை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஜ்ல பாட வைக்கிறாங்க. சுவாதியும் செம்மையா பாடுறாங்க. அவங்க பாட்டு பாடி முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாருமே கை தட்டுறாங்க. சுவாதியை ரொம்பவே பாராட்டுறாங்க. ரேவதி கார்த்தியை பார்த்து பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்ப சுவாதி ரேவதி கிட்ட கேக்குறாங்க, என்னக்கா இப்பெல்லாம் மாமா எது பண்ணாலும் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்க, மாமா கூட யாரு பேசினாலும் உன்னோட முகமே மாறிடுது, என்ன அதுவா அப்படின்னு சொல்லிட்டு சுவாதி வந்து ரேவதி கிட்ட கேட்க, அதுக்கு ரேவதி சொல்றாங்க, சும்மா இருடி, அவர் என்னோட ஹஸ்பண்ட், அவர் கூட யார் பேசினாலும் எனக்கு அந்த மாதிரி தான் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ரேவதி வந்து கார்த்தியை விட்டு கொடுக்காம பேசுறாங்க. இது எல்லாமே கார்த்திக்கு நல்லாவே புரியுது. ரேவதி வந்து நம்மள விரும்ப ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து மனசுல நினைக்கிறாங்க. இன்னொன்னு விஷயம் இதுல நடக்க போகுது. அது என்னன்னா, நம்ம கார்த்திக் வந்து ரொம்பவே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட். நம்ம ரேவதி கிட்ட அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கல்யாணம் நடந்ததை மறைச்சு தானே கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ கார்த்திக் வந்து ரேவதியை புரிஞ்சுக்கிட்டாங்க, இவன் நம்மள விரும்ப ஆரம்பிச்சுட்டா, நம்ம குடும்பத்தை சேர்க்கறதுக்காக தான் இவ கழுத்துல நம்ம தாலி கட்டியிருக்கோம், இருந்தாலும் நம்ம மனசு உறுத்திக்கிட்டே இருக்கே, தீபாவை பத்தி நம்ம கண்டிப்பா ரேவதி கிட்ட சொல்லியே ஆகணும், நம்மளுக்குள்ள எந்த ஒரு ஒளிவு மாதிரியும் இருக்கக்கூடாது, ரேவதி கிட்ட ஃபர்ஸ்ட் எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, என்னோட ஒய்ஃப் இறந்துட்டாங்க அப்படின்ற விஷயத்த நம்ம ரேவதி கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து முடிவெடுப்பாரு. இதுக்கப்புறம் வர எபிசோட்ஸ்ல இதுதான் வரும். அட்லீஸ்ட் இப்படியாவது கார்த்திக் வந்து தீபாவை பத்தின விஷயத்தெல்லாம் நம்ம ரேவதி கிட்ட அவரே சொல்லி ரேவதி அந்த பாஸ்ட் லைஃப் எல்லாம் அக்செப்ட் பண்ற மாதிரி கொண்டு வந்தா இன்னும் எபிசோட் வந்து வேற லெவல்ல போகும். அது மட்டும் இல்லாம சுவாதிய கார்த்தி வந்து அவங்களோட மியூசிக் கம்பெனில பாடுறதுக்கு சான்ஸ் வாங்கி தரதா சொல்லியிருக்காரு. ஒருவேளை சுவாதி அப்படி கார்த்தி கம்பெனிக்கு போனா கூட அந்த இடத்துல எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, இவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. கார்த்திக்கு தீபான்ற ஒய்ஃப் இருந்தாங்க. அவங்க இறந்துட்டாங்க. அவங்களும் சூப்பரா பாடுவாங்க அப்படிங்கிற விஷயம் ஒருவேளை சுவாதி மூலியமா கூட ரேவதிக்கு தெரிய வரலாம். எப்படியெல்லாம் கதைக்களத்தை கொண்டு போக போறாங்க நாமளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.